ஒரு மாமேத வாசிக்கிறேன், ஒரு மாங்காய் மடைய தூங்குறான்.
நான் வரேனே.
எங்க போற?
ஐயோ, போகும்போதே எங்க போறேன்னு கேக்குறீங்களே.
போனதுக்கு அப்புறம் கேட்க முடியாதுன்னு.
சும்மா இருங்கண்ணே. நான் போய் ஒரு கச்சேரி பேசிட்டு வந்துடுறேன்.
என்னது கச்சேரியில நான் தானே பேசுவேன், நீ என்ன?
நீங்க பேசி கிழிச்சிங்க. இது வரைக்கும் வீட்டுல ஒரு காசு கூட தங்கல. நான் போய் பேசிட்டு வந்தா அதுக்கு ரேட்டே தனி. ஐயய்யா, ஏனே தவுளா அது?
பின்ன என்ன தண்ணி ஊத்துற அண்டாவா?
விட்டா அப்படித்தான் பண்ணி வைப்பீங்க. அண்ணே ஒழுங்கா வாரப்பிடிங்க. ரெண்டு கச்சேரியா ஒண்ணுமே கலகட்டல, தொப்பு தொப்புனுது. ஆமா, நாதஸ் ஏன் தூங்குறான்?
என்னது நாதசா?
அதான் நாதசுரம்னே.
ஓ, சாட்ல சொல்றியா?
ஆமா.
என்ன வர வர நீ ரொம்ப ஷார்ட்கட்ல போற.
அப்படி ஆயிருச்சுனே. வளவன்னு பேசாம வார புடிங்க.
வாரு இதுக்கு பிடிக்க வேண்டியதில்லை, உனக்கு வாரு பிடிக்கணும்.
டிக்கெட்டை கேட்டு வாங்க, கேட்டு வாங்க. எங்கே போனோம்?
கிழுக்குப்படி போகணும்.
போய் உட்காருங்க.
என்ன தம்பி சௌக்கியமா?
வணக்கங்க. கண்டக்டர்ண்ணே, இங்க ஒரு டிக்கெட் கொடுத்துருங்க.
யோ, என்னய்யா எல்லாரும் தலையில துண்டு போட்டிருக்கீங்க?
எல்லாருக்கும் தலையில சிலந்தி, வெளியில போனா காக்கா கொத்திரு, அதான் துணியை போட்டு மூடி இருக்கோம்.
நல்லா மூடிக்குங்க, இதெல்லாம் தொத்து வியாதி. ஆமா, எங்க போறீங்க?
எங்களுக்கே தெரியாது.
அந்த சிவப்பு சட்டை போட்டிருக்கே தம்பி, அது எங்க போகுது?
கிழுக்குப்பட்டி.
அதே போட்டு எங்களுக்கு போடுங்க.
எத்தனை போட்டி?
6 பட்டி போடுங்க.